Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கருப்பு தவளை. மாமியார் இந்த காரியம் செய்ய சம்மதிப்பாங்களான்னு ஏங்கிட்டு இருக்கிற ஒரு குடும்பம். அதாவது இந்த விஷயத்தால இவங்களுக்கு சொந்த வீடு கிடைச்சதா இல்லையா கேட்போமா? கருப்பு தவளை. ஒரு காலத்தில் பளபள என்றிருந்த தாமிர தவளைதான் நூற்றி ஐம்பது வருட கடின உழைப்பில் பப்படமாய் தேய்ந்து விட்டிருந்தது. விறகடிப்பில் ஏற்றி ஏற்றி வெந்நீர் காய வைத்த கைங்கரியத்தில் தடிமனாக புகைப்படிந்து கருப்பு தவளையாக பெயர் மாற்றம் பெற்றுவிட்டது. என் எண்பது வயது மாமியாருக்கு அதன் மீது அசைக்க முடியாத பலத்த பாசப்பிணைப்பு. அவருடைய மாமியார் தொண்ணூறு வயது வாழ்ந்தவர். பிறந்த வீட்டு சீதனமாக கொண்டு வந்த தவளையாமது. அதில் வெந்நீர் போட்டு குளித்தவர்கள் தீர்காயுசமாக இருந்ததால் அதற்கு ஆகி வந்த தவளை என்ற இன்னொரு செல்ல பெயரும் உண்டு. கெய்சர் யுகத்தில் வெந்நீர் தவளைக்கு ஏது உபயோகம்? இடத்தை அடைத்து கொண்டு பரனில் உட்கார்ந்திருக்கும் தவளையை கடையில் போடலாம் என்றாலும் என் மாமியார் ஒப்புக்கொள்ளவே மாட்டார். அது பாட்டுக்கு தேமேன்னு அட்டத்தில் உட்கார்ந்திருக்கு, உங்களை சாப்பாடா கேட்கிறது என்று வாயை அடைப்பார். இந்த தவளையை வைக்க இடம் சரியாக இல்லாததாலேயே பல நல்ல வீடுகளை தவிர்த்து இந்த அரத பழைய வீட்டிலேயே கால் செஞ்சுரி போட்டுவிட்டோம். இதை நன்றாய் தெரிந்து கொண்ட என் வீட்டு சொந்தக்காரரும் ஒரு சின்ன ரிப்பேர் கூட செய்து தராமல் வருஷா வருஷம் வாடகையை மட்டும் கூட்டிக் கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் எங்களுக்கு சொந்த வீடு யோகம் அடித்தது. வீடு லோன் போட்டு கவர்மெண்ட் கட்டித்தரும் பிளாட்களில் குலுக்கல் முறையில் முதல் மாதமே எங்களுக்கு வீடு கிடைத்தது. வாடகை கொடுத்து வீட்டு சொந்தக்காரரின் ஏச்சு பேச்சுகளுக்கு பல்லிழித்து அழுத்து போன எனக்கு பெரிய நிம்மதி. ஏன் பத்மா, சொந்த வீட்டில் நம் வெந்நீர் தவளை வைக்க வசதி இருக்கா என்று என் மாமியார் பிரம்மாஸ்திரத்தை தொடுத்தவுடனே எல்லோருக்கும் சந்தோஷம் புஷ்வானமாய் காணாமல் போனது. இத்தனை வருடங்களுக்கு பிறகு தன் பிள்ளைக்கு சொந்த வீடு யோகம் வந்ததில் அவருக்கு மகிழ்ச்சிதான். ஆனால் பத்துக்கு எட்டடி அறைகளில் கருப்பு தவளையை நுழைக்க கூட முடியாது என்பது எங்களுக்கு தெரியும். அதை மாமியாரிடம் சொல்லி எப்படி கன்வின்ஸ் பண்ணுவது என்று ஆலோசனை கூட்டம் நடத்தி நாட்கள் கடந்ததுதான் மிச்சம். போனால் போகிறது, அம்மாளின் காலத்திற்கு பிறகு சொந்த வீடு பற்றி யோசிக்கலாம் என்று என்னவர் முடிவெடுத்த போது மாமியார் வழியே வந்து, ஸ்ரீதேவியை யாராவது உதறி தள்ளுவார்களா, கருப்பு தவளையை கடையில் போட்டு விடலாம் என்றார். ஆச்சரியத்தில் மலைத்து போனேன். என் கணவருக்கோ ஒரே அதிர்ச்சி. தள்ளுவண்டிக்கு ஐம்பது ரூபாய் வாடகை கொடுத்து தவளையை கடைக்கு கொண்டு போனோம். தவளைக்கு பிரியாவிடை கொடுக்க மாமியாரும் வந்தார். கடைக்காரன் இரண்டு அங்குல கனத்திற்கு படிந்திருக்கும் கரியை சுரண்டி எடுத்த பிறகுதான் எடை போட முடியும் என்று செதுக்கு உளியுடன் தயாரானான். அப்புறம் என்னப்பா செய்வ என்று ஈனஸ்வரத்தில் கேட்டு முடிக்கும் முன்பே அடித்து நொறுக்கி எடை தூக்குவோம் என்றான். அடித்து நொறுக்கும்படி அது என்ன பாவம் பண்ணினது? இந்த கொலைகாரன் கிட்ட தவளையை போட வேண்டாம், தவளையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போகலாம் என்று என் மாமியார் தீர்க்கமாக மறுபடி ஐம்பது ரூபாய் வாடகை கொடுத்து வீட்டுக்கு எடுத்து வந்தோம். நாட்கள் நகர்ந்தன. குலுக்கலில் வந்த வீட்டிற்கு முதல் லோன் கட்ட இரண்டே நாட்கள் இருந்த நிலையில் ஒரு நாளிதழில் வந்த விளம்பரம் எங்கள் கண்களில் பட்டது. நூறு வருடங்களுக்கு மேலாக ஆன்டிக் சாமான்கள் எதுவானாலும் விலைக்கு வாங்கிக் கொள்வதாக தொடர்பு எண்ணும் கொடுக்கப்பட்டிருந்தது. மாமியாரிடம் விஷயத்தை சொன்னதும் பழைய சாமான்களின் அருமை தெரிந்தவர்கள் பத்திரமாய்தான் பார்த்து கொள்வார்கள், உடனே வர சொல்லு என்றார். மறுநாளே விளம்பரம் கொடுத்தவர் பார்க்க வந்து விட்டார். மாமியாரிடம் பேசி கருப்பு தவளையின் ஜாதகத்தை குறித்து கொண்டார். கூட வந்தவர் அப்படியும் இப்படியுமாக திருப்பி மெல்லிய மரசுத்தியால் தட்டி பார்த்து முகம் உடையெல்லாம் கரியாக்கி கொண்டார். கடைசியில் விளம்பரம் கொடுத்தவர் மாமியாரின் கைகளை பிடித்து கொண்டு, பெரியம்மா, உங்க தவளைதான் இப்போது என்னிடம் இருக்கும் ஆன்டிக் சாமான்களில் வயதானதாக இருக்கும். இதற்கு ஆயிரம் ரூபாய் தர தயாராக இருக்கிறேன். இதற்கு மேல் நீங்கள் பேரம் பேசினால் அதற்கும் தயார் என்றார். மாமியாரோ, இதை பாருப்பா, தலைமுறை தலைமுறையா மங்கள காரியத்துக்கு மட்டும் பயன்பட்டு வந்த இதை அடித்து நொறுக்க என் உயிர் உள்ளவரை சம்மதிக்க மாட்டேன். முழுசா எடுத்துக்க. எப்போது எனக்கு முடிகிறதோ அப்ப வந்து தவளையை பார்க்க அனுமதி கொடுத்தால் போதும் என்றபோது நாங்கள் மட்டுமில்லை, வந்தவரும் நெகிழ்ந்தார். உங்கள் மகன் போன் செய்யட்டும், நானே வந்து அழைத்து கொண்டு போகிறேன் என்றார். கரியெல்லாம் உதிர்ந்து ஆங்காங்கு நசுங்கல்கள் இருந்தாலும் காலை சூரியனாக தகதகக்கும் கருப்பு தவளை, ச்ச தப்பு, சிவப்பு தவளை தன் வயது பற்றிய அட்டை கோர்த்த நீலப்பட்டு நூலை கழுத்தில் அணிந்தபடி ஆன்டிக் சாமான்களின் ராணியாக அசத்தலாக உட்கார்ந்திருந்தது. மாமியார் மட்டும் தன் கொள்கையில் உறுதியில்லாமல் இருந்திருந்தால் இப்படி ஒரு சிம்மாசனம் அதற்கு கிடைத்திருக்குமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் பொதுவாக இந்த வயசானவங்களே எந்த ஒரு பொருளையும் எடைக்கு போடக்கூட விட மாட்டாங்க. நிறைய சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. இது எங்கள் பாட்டியோடது, இது எங்கள் அம்மாவோடது, இது அதுக்கு வாங்கினது, இதுக்கு வாங்கினது அப்படின்னு. பட் அதுக்கெல்லாம் அவங்க ஒரு சென்டிமெண்ட், ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க. இது இருந்ததுனால தான் எங்களுக்கு ஆயுசு கூடுச்சு, இது இருந்ததுனால தான் நாங்கள் எங்களுக்கு கல்யாணம் வரிசையாக நடந்துச்சு, குழந்தை பிறந்துச்சுன்னு ஏதேதோ காரணம் சொல்லுவாங்க. அது மூட நம்பிக்கையா இல்லை அந்த பொருள் மேலே இருக்கிற காதலா அப்படின்லாம் தெரியாது. ஆனால் ஒரு காரணம் சொல்லுவாங்க. இந்த கதையிலையும் இந்த மாமியார் வீட்டுக்காக கருப்பு தவளையை கொண்டு போய் போட்டுடலான்னாலும் அதை எடைக்கு போடுவாங்க, அடித்து நொறுக்குவாங்கங்கும்போது மனசு கேட்கல அவங்களுக்கு. பட் அன்னைக்கு அந்த இதை செய்யாததுனால தான் இன்னைக்கு இந்த கருப்பு தவளை சிம்மாசனத்தில் போய் உட்காந்துருக்கு போல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஸ்டோரியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.